கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை வரும். Submit to God and be at peace with Him. In this way prosperity will come to you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரோடு கூட பழகும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சமாதானம் நிறைவாய் வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரோடு கூட பழகி சமாதானமாய் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாகிறது என்பதை குறித்து தேமானியனான எலிப்பாஸ் யோபுக்கு சொல்கிறதான வார்த்தை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. நம்முடைய பழக்கம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிதாவோடு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு, பரிசுத்த ஆவியானவரோடு, அதாவது நம்முடைய திரியேக தேவனோடு கூட நமக்கு தொடர்பு, ஒரு பழக்கம் நமக்கு இருக்கிறதா, ஒரு டிவைன் கனெக்ஷன் நமக்கு இருக்கிறதா என்பதை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதர்களோடு கூட நமக்கு பழக்கம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உறவுகளோடு நமக்கு பழக்கம் இருக்கிறது. நம்முடைய ஆண்டவரோடு கூட பழக்கம் இருக்கிறதா? ஒருவேளை அவர்கள் மாம்சமானவர்களாக இருக்கிறபடினால், நாம் மாம்சமானவர்களாய் நாமும் இருக்கிறபடினால் அவர்களோடு கூட பழக்கம் இருக்கிறது. நம்முடைய தேவனோடு கூட நமக்கு எப்படி பழக்கம் உண்டாக முடியும்? நம்முடைய ஆண்டவர் நம் நடுவிலே மாம்சமான ஒரு மனிதனாய் நம்மத்தில் இருக்கிறாரா என்று சொன்னால், அவர் வேதத்தின் மூலமாகவும் நான் புரிந்து கொள்ள வேண்டிய சில காரியங்கள். நம்முடைய ஆண்டவர் ஆவியானவர், ஆவியின் ரூபம் கொண்டு இருக்கிறார். அப்படியானால் ஆவியான தெய்வத்தை நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஆவியிலே நாம் ஆராதிக்க வேண்டும். அப்போ ஆவியான தெய்வத்தோடு கூட எனக்கு ஒரு பழக்கம் வேண்டுமே ஆனால் ஆவிக்குரிய ரீதியிலே இருக்கிற தொடர்பை தான் பழக்கம் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அது ஒருவேளை இப்படி சொல்லலாம் என்று நினைக்கிறேன். என்னுடைய ஜெப ஜீவிதம் எப்படி இருக்கிறது? எனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிறதான பழக்கம் எப்படிப்பட்டது காணப்படுகிறது என்பதை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை ஜெபத்திலே நான் ஆண்டவரோடு கூட நேரம் செலவு பண்ணுகிறதான ஒரு மனிதனாய் காணப்படுகிறேனா? அப்படி நான் நேரத்திலே நான் ஆண்டவருக்கு ஜெபத்திலே நான் உண்மையான நேரத்தை கொடுத்து ஆண்டவரோடு கூட ஜெப ஜீவிதத்தின் பழக்கம் எனக்கு சரியாக இருக்கிறது என்று சொன்னால், ஏறக்குறைய 24 மணி நேரத்தில் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய தசம பாகம் 2 மணி நேரம் 24 நிமிடங்கள் ஆண்டவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். அப்படி நம் ஆண்டவருக்கு நம்முடைய நேரத்தில் தசமபாகத்தை கொடுத்திருக்கிறோமா என்பதை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாவிட்டால் நான் என்னுடைய வேத வாசிப்பில் நான் எப்படி இருக்கிறேன்?
தேவன் எப்படி இருக்கிறார்? வார்த்தை வடிவமாக இருக்கிறார். வார்த்தை வடிவமாக இருக்கிற ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்திற்கு நான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறேன், எவ்வளவு மணி நேரம் ஆண்டவரோடு கூட வேதத்தை வாசிப்பதற்கு செலவு செய்கிறேன், இல்லாவிட்டால் ஒரு நாளைக்கு எத்தனை அதிகாரம்தான் படிக்கிறேன் என்பதை குறித்து சிந்தித்து பார்க்கும் பொழுது நமக்கு எல்லா காரியங்களுக்கும் நமக்கு நேரம் இருக்கிறது. நம்முடைய கடமை காரியங்களை செய்ய நமக்கு நேரம் இருக்கிறது. அலுவலக பணிகளை செய்ய நேரம் இருக்கிறது. சாப்பிடுவதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது. மனிதர்களோடு உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவரோடு கூட நேரம் செலவு பண்ணி ஜெபிப்பதற்கோ அல்லாவிட்டால் வேதத்தை வாசிப்பதற்கோ சரியான நேரம் கொடுப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. What we are talking, I am so busy. நாம் என்ன சொல்லுகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்க முடியல, வேதத்தை வாசிக்கிறதுக்கு எனக்கு நேரத்தை ஒதுக்க முடியல, சபையில் இருக்கிற கூட்டங்களுக்கு எனக்கு நேரத்தை சரியாக கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிறதான பழக்கம் சரியா இல்லைன்னு தான் அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற நேரத்தில் நான் சரியாக இருந்து, வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் சரியாக இருந்து, அப்படி இருந்தால்தான் நான் ஆண்டவரோடு கூட ஒரு பழக்கத்துக்குள்ளே இருக்கிறேன். அப்போ தான் ஆண்டவரோடு கூட நான் சமாதானமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் எனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற தொடர்பில் நான் சரியாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதுதான் சமாதானம் என்கிற வார்த்தைகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நாம் எல்லாரும் பிள்ளைகளாக இருந்துதான் இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் ஒரு பெற்றோர் என்கிற நிலைமைக்கு வந்திருக்கலாம். நாம் இப்படி நினைப்போமே, நம்ம பெற்றோர் நம்மோடு கூட நேரம் செலவு பண்ணாமல் ஊரெல்லாம் வெளியெல்லாம் போயிட்டு வருவாங்க, வேலை கடமைகளை செய்வார்கள். ஆனால் பிள்ளைகளோடு உங்களோடு கூட நேரம் செலவு பண்ணாவிட்டால் உங்களுடைய மனது எப்படி இருக்கும்? இன்னொன்று சொல்லுவோமே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்ம எல்லாரோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு நம்முடைய பிள்ளைகளோடு கூட நாம் நேரம் செலவு பண்ணலன்னா நம்முடைய பிள்ளைகளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்? நம்ம அப்பா கூட நம்ம பேசுகிறோமா? இல்லாவிட்டால் பிள்ளைகளாகி நாம் அப்பாவோடு பேசுகிறோமா? நம்ம நம்முடைய நண்பர்களுக்கு நேரம் செலவு பண்ணுறதுக்கு இருக்குது, நம்முடைய உறவினர்களுக்கு நேரம், காலேஜுக்கு, படிப்புக்கு, ஸ்கூலுக்கு, எஜுகேஷனுக்கு. We don't have time to spend with our father and mother. நம்முடைய பெற்றோரோடு கூட நேரம் செலவு பண்ணுறதுக்கு, dad and mom I am so busy அப்படின்னு சொல்லிட்டு போனால் பெற்றோருடைய மனது எவ்வளோமா புண்படும். அதே போல தான் நம்முடைய ஆண்டவருடைய மனது புண்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு அப்படி ஆண்டவரோடு கூட இருக்கிற பழக்கம் சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை வரும். ஆம் பிரியமானவர்களே, நன்மை பெற்றுக்கொள்வதற்கு பிரயாசப்படுங்க. முதல் காரியம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரோடு பழகினால் சமாதானம் இருந்தால் நமக்கு நன்மை வரும்.
ஆதியாகமம் 32:9-12 பார்க்கும் பொழுது அவனுக்கு நன்மை வந்ததை யாக்கோபு குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திரையாகமம் 1:21 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்தபடினாலே அவர்களுக்கு நன்மை உண்டாயிற்று. கர்த்தர்களுக்கு நன்மை செய்தார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் பொழுது நன்மை உண்டாகிறது. உபாகமம் 10:13 சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டளைகளுக்கு கை கொண்டு நடப்போமேயானால் நன்மை நமக்கு உண்டாகும் என்று சொல்லி நன்மை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரோடு கூட இருக்கிற பழக்கத்தை, தொடர்பை அதிகரித்துக் கொள்வோம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை அனுபவிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாளுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மோடு கூட பழகி சமாதானமாக இருக்க, அதனால் எங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை பெற்றுக்கொள்ள பழகினால்தான் நன்மை உண்டாகிறது. கர்த்தருக்கு பயந்திருந்தால்தான் யாத்திரை 1:21 போல நன்மை உண்டாகிறது. கட்டளை கை கொண்டால்தான் உபாகமம் 10:13 நன்மை உண்டாகிறது. நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேதம் சொல்லுகிற கர்த்தர் நன்மையானதை தருவார் இந்த வார்த்தைகளின்படி நன்மைகளை அனுபவிக்க எங்கள் ஒவ்வொருக்கும் கிருபை பாராட்டும். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், கன்னிகள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனி ஆசீர்வதியும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.
சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.